அனைவருக்கும் எனது இனிய அன்பான தமிழ் வணக்கம். என் பெயர் தா லிக்கிலேஷ். நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். எங்கள் ஊர் பெயர் வெள்ளிமேடு பேட்டை. எங்கள் ஊரில் நிறைய குளங்கள், வயல் வய- வயல்வெளிகள், அழகிய கோவில்கள், அழகான வீடுகள் காட்சி அளிக்கும். நமது சொந்த ஊர் நமக்கு கிடைத்த பாக்கியம். சொர்க்கமே என்றாலும் அது நம் ஊரை போல வருமா என்ற பாடல் வரிகள் பொருத்தமாய் இருக்கும். எங்கள் ஊர் திருவிழா பற்றி பேச வந்துள்ளேன். எங்கள் எங்கள் ஊர் எல்லையில் பள்ளிக்கு அருகே அருள்மிகு திரௌபதி அம்மன் கோவில் உள்ளது. இம்மாதம் விடுமுறை என்பதால் அனைவரும் அனைவரும் வெளியூரில் இருந்து வந்து விடுவார். பத்து நாட்கள் முன்பாக காப்பு கட்டுவார்கள். திருவிழா நடைபெறும் போது தினமும் பாட்டு கச்சேரி, தெருக்கூத்து, நாடகம் என்று ஊரே களை கட்டும். மேலும் அது மட்டுமின்றி பொம்மை கடை, பலூன் கடை, வளையல் கடை, விளையாட்டு கடை போன்றவை இருக்கும். அது மட்டுமன்றி அனைவரும் புத்தாடையை உடுத்தி அங்கும் உடுத்தி அங்கும் இங்கும் பரபரப்பாக இருப்பர். இறுதியாக நெருப்பு திருவிழா நடைபெறும் போது திருவிழாவின் போதே ஊரே ஒற்றுமையாக இருக்கும். இரவு அம்மன் வீதியுலா நடைபெறும் போது எங்கள் ஊர் திருவிழாவை காண அனைவரும் அன்போடு வாருங்கள் என கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.